நம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலா புரதம் இன்னைக்கு காலையில சாப்பிட்டாங்களா, அதை தாண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம். தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகள்ல வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கு, குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டில் எங்க தாத்தா நூறு சதவீதம் காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாளும், அப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் வந்து ரெண்டு மூணு பழம் தான் உண்டு. நாட்டுப்பழம் ஒன்று உண்டு. அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்செண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சுவையாக இருக்கும், கூடுதல் இனிப்பு இருக்கும். நாட்டுப்பழத்தில் நிறைய நார் இருக்கும். நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோம்னா தொலி உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும். அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச்சிறப்பான ஒரு பழம். குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்செண்டு, கோழிக்கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க. அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும். இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம்தான் நம்ம நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது. அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது. ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம்.